ஹலோ, வாங்க. நம்ம இப்போ ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். டைமண்ட் சிப்ஸ்ன்னு. அது கடையில் காசு கொடுத்தா கிடைக்காது, நம்ம வீட்டிலேயே செய்யலாம் வாங்க. ரொம்ப சிம்பிள் தான். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு 6-7 மிளகா நான் எடுத்து வச்சுருக்கேன், காஞ்ச மிளகா. இதை வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தக்கன மாதிரி போட்டுக்கோங்க. நான் நிறைய செய்ய போகிறேன், அதனால ஒரு 6-7 மிளகா வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ தேவையான பொருள்லாம் பார்க்கலாமா? மிளகா சில்லி பவுடர் நல்லா மிளகா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வந்துருக்கு. இது வந்து எந்த அளவு காரம் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூனு, எள்ளு எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் எள்ளு போட்டுக்கலாம் நமக்கு தேவையான அளவு. பட்டர் கொஞ்சம், பெருங்காயம், இது ஓமம். ஓமம் ஆப்ஷன் தான், ஒரே ஒரு சிட்டிகை போட்டால் போதும். இருந்தால் போடலாம், இல்லைன்னா பரவாயில்ல. அப்புறம் பச்சரிசி மாவு. பச்சரிசி மாவு வந்து நான் 1/2 கிலோ மாவுக்கு 100 கிராம் உடச்சக்கடலை போட்டு அரைச்சின்னு வந்துட்டேன். ஏன்னா நான் நிறைய செய்ய போகிறேன், அதனால அரைச்சின்னு வந்துட்டேன். நீங்கள் ஒரு சிம்பிளாக வீட்டில் பச்சரிசி மாவு இருந்தால் ஒரு கிளாஸ் மாவுக்கு 1/4 கிளாஸ் உடச்சக்கடலை தூள் பண்ணி போட்டுக்கோங்க மிக்சியில். ஒரு கிளாஸ் மாவு எடுத்துக்கின்னு 1/4 கிளாஸ் உடச்சக்கடலை மிக்சியில் தூள் பண்ணி கலந்துக்கலாம். அது ரொம்ப இன்னும் சிம்பிள் மெத்தட். இப்போ இதுக்கு வந்து 2 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிளாஸ்ல 2 கிளாஸ் தண்ணி எடுத்து எவ்வளோ மாவு போடுறோமோ அந்த அளவு தண்ணி, 2 கிளாஸ் தண்ணி. ஸ்டவ் பற்ற வச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் 2 கிளாஸ் தண்ணி வச்சு ஸ்டவ்ல போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். அதுலேயே கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். தண்ணி நல்லா இந்த அளவு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வந்து அதே அளவில் ரெண்டு எவ்வளோ தண்ணி வச்சோமோ அதே அளவு மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிளாஸில் 2 கிளாஸ் மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். இதை போட்டு கிண்டிக்கலாம். ஆஃப் பண்ணிடுங்க. மாவு வேகணும்னு இல்லை, சுத்தண்ணியில் இப்படி போட்டுக்கலாம்.
இதுலேயே உங்களுக்கு எவ்வளோ சில்லி பவுடர் தேவையோ அதை போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் காரம் கேட்பாங்க, அதனால் ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். எள்ளு ஒன்று நல்ல பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. சீரகம் கொஞ்சம், ஒரு அரை ஸ்பூன் சீரகம். கொஞ்சம் ஆட்டோன்னு பிசையலாம், சூடாக கையை வச்சிடாதீங்க. இப்போ கீழே இறக்கி வச்சுக்கலாம். பெருங்காயம் பெருங்காயம் கொஞ்சம், ஒரு சிட்டிகை ஓமம். சூடாக இருக்கும் போதே கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் நல்லா இவ்வளோ ஸ்பூனில் ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டு நல்லா கிண்டுக்கணும். ஸ்டவ்வில் வச்சு கிண்டணும் இல்லை, தண்ணி கொதிக்கணுன்னா போட்டு இறக்கிட்டு இந்த மாதிரி இது பண்ணிக்கணும். கொஞ்சம் ஆட்டம் கை போட்டே பிசைஞ்சிக்கணும். கையில் படாமல் பார்த்து இது பண்ணுங்க. தண்ணி சூடாக சுட்டவொடனே கீழே இறக்கி வச்சு கூட நம்ம பண்ணிக்கலாம். பிசையணும், நல்லா சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சிக்கணும். உப்பு காரம்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துட்டு மறுபடியும் கூட எவ்வளோ தேவையோ உங்களுக்கு தேவையான அளவு காரமோ உப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும். ஆட்டம் நல்லா ஆறின உடனே நல்லா கையை போட்டு பிசைஞ்சு எடுத்துன்னு வரேன். ரொம்ப சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறின உடனே பிசைஞ்சு காட்டு. இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா ஆறின உடனே கையை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இந்த டைமில் காரம் உப்பு எது எதோ அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு அதிகமாகவே போட்டுக்கலாம். வேணா உருட்டி இந்த மாதிரி பெருசாக ஒரு உருண்டை எடுத்து கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். இங்கே சப்பாத்தி கட்டையும் கரலும் எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து நம்ம சப்பாத்தி தட்டுற மாதிரி கொஞ்சம் கனமாக தரட்டணும், ரொம்ப நைஸாக வேண்டாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் டைமண்ட் டைமண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு தட்டை எடுத்து போட்டுக்கலாம். எல்லாத்தையும் அதே மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுமா நம்ம இந்த கட் பண்ணி வச்சிருக்கிறதெல்லாம் போடுவோம்.
ரொம்ப எண்ணெய் காஞ்சதுன்னா கொஞ்சம் தீ கம்மி பண்ணிக்கோங்க. அவ்வளோதாம்மா. இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து பொரிச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு பசங்களுக்கு சாயந்தரத்தில் கொடுக்கலாம். நம்மளும் சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக ரொம்ப நல்லாயிருக்கும். டைமண்ட் சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சுன்னா சவுண்டு கேட்குதா பாருங்க. எப்படி சவுண்டு கேட்குது பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும். இதை கொஞ்சம் எடுத்து இப்படி வச்சுட்டு ஒரு கிளாஸ் டீ சுடுது. சூடாக ஒரு கிளாஸ் டீயோட இதை வச்சுன்னு சாப்பிட்டா ஈவினிங்ல அவ்வளோ நல்லா இருக்கும். சவுண்டு கேட்குதுங்களா? நல்லா டேஸ்டாக இருக்குமா? எள்ளு வாசனைக்கும் அந்த ஓமத்துக்கும் சீரகத்துக்கும் அவ்வளோ நல்லா இருக்கும். உடம்புக்கும் நல்லது. ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா மொறு மொறு நல்லா இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருந்து டெய்லி ஈவினிங்கில் கொடுக்கலாம் பசங்களுக்கு. ஸ்கூலுக்கும் கொடுத்து அனுப்பலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.